அன்பார்ந்த எம் இனிய தமிழ் உறவுகளே, உலக தமிழ் நாள் கருத்தரங்கம் என்ற ஒன்றினை உலகளவிலே ஒருங்கிணைத்து அந்த நிகழ்விலே வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற எம் கழுதகை நண்பர் கர்நாடக தமிழாசிரியர் சங்கத்தினுடைய தலைவர் திரு தனஞ்சயன் என்ற வெற்றிச்செல்வன் அவர்களே, இக்கருத்தரங்கிலே முன்னிலை வைக்கின்ற ஐயா பெரியார் பன்னாட்டுடைய தலைவர் மருத்துவர் மானமிகு சோம இளங்கோவன் அவர்களே, இங்கே நோக்க உரை நிகழ்த்தவிருக்கின்ற புரட்சி கவிஞர் பாரதிதாசன் Tamil மன்ற ஒருங்கிணைப்பாளர் அருமை இளவல் சு துரைக்கண்ணன் அவர்களே, தீர்மானங்களை முன்மொழிந்தும் வழிமொழிந்தும் உரையாற்றவிருக்கின்ற முனைவர் பாலா சுவாமிநாதன், பேராசிரியர் முனைவர் மறைமலை இலக்குவனார், மேலும் இங்கே கருத்துரை வழங்கவிருக்கின்ற பாரதிதாசனுடைய வழி தோன்றல் கவிஞர் கோ பாரதி, மலேசிய Tamil எழுத்தாளர் சங்க தலைவர் ஐயா மன்னர் மன்னன் மருதை, மலேசிய தமிழ்நெறி கழக சொல்லாய்வாளர் தலைவர் திருமாவளவன் ஆகியோருக்கும் இறுதியிலே நன்றியுரையாற்றவிருக்கின்ற பாரதிதாசன் இலக்கிய மறுமலர்ச்சி மன்றத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் புலைவர் கார்த்தியாயினி அவர்களுக்கும் இந்த நிகழ்வுக்கு வேறாகவும் இந்த நிகழ்வுக்கு உரமாகவும் அமைந்து உலக தமிழர் நாள் என்கின்ற இந்த கருத்தினங்கினை ஒருங்கிணைத்திருக்கின்ற கர்நாடக Tamil இதழியலாளர் சங்கத்தினுடைய தலைவரும் Tamil அறக்கட்டளையினுடைய பொருளாளருமான அருமை சகோதரர் முத்துமணி நன்னன் அவர்களே, பல்வேறு அமைப்புகள் இங்கு இணைந்து இந்த கருத்தரங்கை ஏற்படுத்தியிருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளே, Tamil ஆர்வலர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அமெரிக்க தமிழர்கள் அவர்கள் பாயிருள் நீங்கி பகல் காண் பொழுதை காண்கின்றனர். அதுபோல ஆஸ்திரேலியாவிலே வசிக்கின்ற தமிழர்கள் ஒளி நீக்கப்பட்ட ஒரு இருளை நோக்கிய பயணிக்கின்ற இவ்வேளை இது இருளும் ஒளியும் இல்லாமல் நமது நகர்வாழ் ஏற்பட்டதை ஒழிய உலகெங்கிலும் ஒளி வீசுகின்ற கதிரவனுடைய மறைவால் பொழிவால் ஏற்பட்ட ஒன்று அல்ல. கதிரவனினுடைய விதி என்பது உலக உயிரினங்களுக்கெல்லாம் உயிர்ப்பையும் உயர்வையும் தருகின்ற ஒன்றாகும். எனவேதான் நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய Tamil மொழியினை பற்றி பேசுகின்ற போது அவர்கள் அதை கதிரவனோடு ஒப்பிட்டு பாடினர். ஓங்கல் இடை வந்து உயர்ந்தோர் துளவிளங்கி ஏங்கோலி நீர் ஞாலத்து இருள் அகற்றும் ஆங்குவற்றுள் மின் ஏர் தனி யாழி வெங்கதிரோன் ஒன்று ஏனையது தன்னேரிலா Tamil என்று பாடி வைத்தனர்.
காரணம், இந்த மொழி அன்பு உயிர்களை மலர்ச்சியுற செய்வது போல, அறிவு உயிர்களை வளர்ச்சியுற செய்வது போல, இயற்கை கோட்பாட்டினுடைய அடிப்படையில் மனித வாழ்வை அகம் புறம் என கண்டு மிகுந்த இயற்கையோடு இயைந்த ஒரு மொழியாக, நெறியாக நம்முடைய மொழி இருக்கிறது என்பது நமக்கு பெருமை. நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் என தெளிந்து, நிலமும் பொழுதும் உலகின் முதல் பொருள் என மொழிந்து, ஒன்று அறிவதுவே உற்றறிவதுவே என உயிரியல் கருத்துக்களை உண்மைகளை வரிசைப்படுத்தி, ஆறு அறிவது அவற்றோடு மனநே என்கின்ற அந்த நேரிதின் உண்மையை உணர்ந்து நெறிப்படுத்திய இனம் தமிழினமாகும். எனவே அந்த மொழி பேசும் மொழியானது ஒன்று, வாழும் நெறியானது இரண்டு, நீர் மூன்று, நிலம் நான்கு, திணை ஒழுக்கம் ஐந்து, சுவை ஆறு, இசை ஏழு என வாழ்க்கையின் வரம்புகளை இயற்கையோடு ஏய்ந்து வகுத்த ஒரு இனம் தமிழினமாகும். எனவே இன்று நாம் உலக தமிழ்நாள் கருத்தரங்கம் இந்த கருத்தரங்கத்தில் இரண்டு கேள்விகளை முன்வைக்கிறோம். ஒன்று, இந்த உலக தமிழ் நாள் கருத்தரங்கம் வைக்கின்ற முதல் கேள்வி, உலக தமிழ் மொழி நாள் என்கின்ற ஒன்று தேவையா? இரண்டாவது, அப்படி ஒரு நாள் ஏற்படுத்தப்பட்டால் அந்த நாள் எந்த நாள் என்கின்ற இந்த இரண்டு கேள்விகளுக்கு இந்த கருத்தரங்கம் விடை பகரவிருக்கின்றது. காரணம், உலகில் எத்தனையோ மொழிகள் இருந்தாலும் அந்த மொழிகளுக்கெல்லாம் இல்லாத ஒரு சிறப்பை இந்த Tamil இனமும் மொழியும் கொண்டிருப்பது Tamil, தமிழ்நாடு, தமிழினம், தமிழர் பண்பாடு என எதை சொன்னாலும் அவற்றில் அனைத்திலும் தமிழானது முன்னொட்டாக அமைந்திருக்கின்ற ஒரே ஒரு இனம் தமிழினமாகும். தமிழை எனவேதான் ஒரு மொழியாக நோக்காமல் அதை ஒரு வாழ்வியல் நெறியாக உணர்ந்ததினுடைய விளைவுதான் தொல்காப்பியம் எனும் ஓர் வாழ்வியல் இலக்கணத்தை நம்முடைய மூத்தோர்கள் படைத்திருக்கின்றார்கள். எனவேதான் உலகில் ஒரே ஒரு இனக்குழு மட்டும் தன் பெயருக்கு முன்னொட்டாகவும் பின்னொட்டாகவும் Tamil என்ற மூன்றெழுத்தை இணைப்பதில் பெருமை கொள்கின்றனர். இப்படிப்பட்ட சூழலில் உலகில் எத்தனையோ மொழிகள் இருந்தாலும், உலகில் பல்வேறு தேசிய இனங்கள் இருந்தாலும் அவைகள் அனைத்தும் தன்னுடைய மொழியை கொண்டாடி மகிழ்கின்றனர். ஆனால் நம்முடைய இந்திய நாட்டிலே வடமொழியிலே இருக்கின்ற இலக்கண நூலான பாணினியை அந்த மக்கள் கொண்டாடுவது போல நம்முடைய Tamil மக்கள் கொண்டாடுவது இல்லை. ஆக நம்முடைய இந்திய நாட்டில் கூட இன்று அழிந்து போன மொழியாக, ஒளிந்த மொழியாக, மக்களால் பேசப்படாத மொழியாக இருக்கின்ற சமஸ்கிருத மொழி நாள் என்று ஆகஸ்ட் மாதம் 12ஆம் நாளை கொண்டாடுகின்றனர். அதுபோலவே இந்தியாவில் பெருமளவில் பேசப்படுகின்ற மொழி என்று சொல்லப்படுகின்ற பல்வேறு மொழிகளினுடைய கூட்டாக அமைகின்ற இந்தி என்கின்ற அந்த மொழியை செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி இந்தி மொழி நாள் எனவும், செப்டம்பர் மாதம் 14 21 வரை இந்தி மொழி வாரமாகவும் இந்திய அரசினுடைய சார்பிலே கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த நாளில் உலகெங்கும் வாழுகின்ற இந்திய அரசு அலுவலகங்கள், பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் இவைகளிலே பெரு விழாக்கள், கருத்தரங்கங்கள், ஆய்வரங்கங்கள் என பல்வழி செயல்பாடுகள் நடத்தப்பெற்று இந்தி மொழியை ஆழமாக்கவும் அகலமாக்கவும் விரிவாகவும் கருத்துக்கள் பரிமாறப்பட்டு அதற்காக அரசின் பணம், பொதுமக்களின் பணம் பெருமளவிலே செலவிடப்படுகின்ற ஒரு நிலையை காண்கின்றோம். இது மட்டுமன்றி பன்னாட்டு அமைப்பிலே அதனுடைய அலுவல் மொழிகளாக இருக்கின்ற அரபிக், சீனம், ஆங்கிலம், பிரான்சு, ரஷ்யன், ஸ்பானிஷ் போன்ற மொழிகளை அந்தந்த மொழி நாள்களை சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. அந்த வகையில் அரபிக் நாள் என்று டிசம்பர் 18ஆம் நாளையும், சீன நாள் என்று ஏப்ரல் 29ஆம் நாளையும், பிரெஞ்சு நாள் என்று மார்ச் 20ஆம் நாளையும், ரஷ்ய மொழி நாள் என ஜூன் 6ஆம் நாளையும், ஸ்பானிஷ் மொழி என்கின்ற நாளுக்கு ஏப்ரல் 23ஆம் நாள் என்றும், இப்படி ஒவ்வொரு தேசிய இனமும் அந்த மொழியை அழியாமல் பாதுகாப்பது மட்டுமல்ல, அந்த மொழியினுடைய தொன்மையை, அம்மொழியினுடைய நன்மையை, பண்பாட்டு கூறுகளை, வரலாற்று சிறப்புகளை உலகறிய செய்கின்ற வகையிலே அந்தந்த பல இனங்கள் அழிந்துபட்ட நிலையிலும் கூட கொண்டாடி வருகின்ற ஒரு சூழலை நாம் கடந்த 2010 பன்னாட்டு அமைப்பே முன்னெடுக்கின்ற ஒரு நிலையை காண்கின்றோம். அதை போல உலகிலேயே பெருவாரியாக பேசப்படுகின்ற ஆங்கில மொழி, அந்த ஆங்கில மொழியினுடைய இலக்கியத்தின் முகமாகவும் முகவரியாகவும் விளங்குகின்ற ஒரு பெருங்கவிஞன் வில்லியம் ஷேக்ஸ்பியர் பிறந்த நாளும் மறைந்த நாளும் இதே ஏப்ரல் மாதம் 23. எனவே அந்த நாளை ஆங்கில மொழி பேசுகின்ற மக்கள் உலகெங்கும் ஆங்கில மொழி நாள் என்பதை கொண்டாடி வருகின்றனர். இவற்றையெல்லாம் தாண்டி உலகமே ஒரு நாளை உலக தாய்மொழி நாள் என்று ஒரு நாளாக கொண்டாடுகிறது. அதனுடைய வரலாற்றை நாம் பார்க்கின்ற பொழுதுதான் நம்முடைய நாட்டோடு எல்லையிலே ஒன்றியிருக்கின்ற, இன்னும் சொல்லப்போனால் அந்த நாட்டினுடைய விடுதலையே நம்முடைய இந்திய நாட்டினுடைய விளைவால் முகிழ்த்த ஒன்று என்கின்ற நிலையில் அண்டையிலே இருக்கிற வங்காள தேசம் வங்காள மொழி போராட்டத்தில் உயிர் நீத்த ஈகியர்களுடைய நினைவை கொண்டாடுகின்ற வகையிலே அந்த நாடு நம்முடைய முயற்சியால் 1972க்கு பிறகு ஒரு இறைமை மிக்க நாடாக உலகளவில் அறிவிக்கப்பட்டு அந்த நாடு பன்னாட்டு அரங்கத்திலே பன்னாட்டு மன்றத்திலே ஓர் அங்கமாக உறுப்பாக இணைந்த பின்பு எங்கள் மொழியை காப்பதற்காக எங்களுடைய மாணவர்கள் 5 பேர் உயிர் நீத்திருக்கிறார்கள். எனவே ஒரு மொழியை காக்க உயிர் நீத்த ஒரு இனம் எங்களுடைய இனம். எனவே எங்களுடைய மொழி வழி தேசியத்தினுடைய அடையாளமாக தாய்மொழியை காப்பதற்கு இப்படிப்பட்ட ஈகியர்கள் இருக்கின்றார்கள் என்பதை உலகுக்கு உணர்த்துவதற்காக உலக தாய்மொழி நாள் என்கின்ற ஒரு நாளை இந்த நாளாக தேர்ந்தெடுத்து கொண்டாட வேண்டும் என்று அவர்கள் பன்னாட்டு அமைப்பிலே வேண்டுகோள் விடுத்ததின் விளைவாக இன்று பிப்ரவரி மாதம் 21ஆம் நாள் உலக தாய்மொழி நாளாக கடைபிடிக்கப்பட்டு இன்று வரை உலகின் பல்வேறு இனங்களும் அவரவர் தாய்மொழி நாள் பிப்ரவரி 21 என்று கொண்டாடுகின்றார்கள். ஆனால் மொழிப்போரிலே வங்கத்தினுடைய அந்த ஈகம், அது போன்று தமிழ்நாட்டிலே, இந்தியாவின் ஒரு மாநிலமாக இருக்கின்ற தமிழ்நாட்டிலே வேற்று மொழிகள் திணிக்கப்பட்ட போது, இந்தி திணிக்கப்பட்ட போது தன்னுடைய தாய்மொழிக்கு வந்த தீங்கினை எதிர்த்து உயிர் நீத்த ஈகியர்கள் 5 அல்ல, 10 அல்ல, 100 அல்ல, அதையும் தாண்டி என்கின்ற நிலையிலே எண்ணற்ற மக்கள் 1938, 48, 51, 65 இப்படி தொடர்ச்சியாக தன் உயிரை இந்த மொழியினுடைய காப்புக்காக நீத்திருக்கின்றார்கள். ஒரு உருது மொழி எதிர்ப்பை, உருது மொழி திணிப்பை எதிர்த்து வங்கதேசமானது சில நாட்கள் போராடி அவர்களுடைய மொழியை, தாய்மொழியை காப்பதற்காக பிப்ரவரி மாதம் 21ஆம் நாளை உலக நாளாக அறிவிக்கின்ற நிலையில் உலகிலேயே மூத்த மொழியாகவும் முதன் மொழியாகவும் இயற்கையோடு இயைந்த மொழியாகவும் உலகின் பல்வேறு நாடுகளிலே பேசப்படுகின்ற மொழியாகவும் உலகில் சிங்கப்பூர், இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளிலே தேசிய மொழியாகவும் இருக்கின்ற ஒரு மொழியானது தன்னுடைய அடையாளத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக தன்னுடைய தொன்மையை உலகு அறிவிப்பதற்காக ஒரு நாளை நாம் இன்னும் கொண்டாடுவதற்கு உரிய முயற்சிகளை எடுக்கவில்லை. அதிலே தமிழினமானது தவறி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். நம்முடைய வரலாற்றை நாம் ஆவணப்படுத்துவதில் இன்று நேற்றல்ல, தொடர்ந்து நாம் தவறி வந்திருக்கிறோம் என்பதுதான் நமக்கு வரலாற்றினுடைய படிப்பினையாகும். நமக்கு புத்தன் எப்போது பிறந்தான், எப்போது மறைந்தான் என்பது தெரியும். மகாவீரர் எப்போது பிறந்தார், எப்போது மறைந்தார் என்பது தெரியும். அசோகன் ஒரு மகத பேரரசனுடைய மாமன்னன், மௌரிய பேரரசனுடைய மாமன்னன், 5 மனைவிகள், 5 குழந்தைகள். கிமு 3ஆம் நூற்றாண்டுகளிலே அவன் இந்தியா முழுமைக்கும் போர் செய்தான், கலிங்கம் வரை வந்தான் என்கின்ற வரலாற்று செய்திகள் எல்லாம் நமக்கு தெரியும். எங்கிருந்தோ வந்த அலெக்சாண்டர் கிமு 2ஆம் நூற்றாண்டிலே இங்கு வந்து போரிட்டான் என்கின்ற செய்தி தெரியும். அரிஸ்டாட்டிலை தெரியும், பிளாட்டோவை தெரியும், அவனுடைய வாழ்க்கையினுடைய வரலாறுகளை தெரியும், இயேசுவை தெரியும். இன்னும் சொல்ல போனால் இருக்கின்றா இல்லையா என்று அறியாத ராவனை பற்றிய வரலாறு கூட இங்கு கற்பிக்கப்படுகிறது. ஆனால் இந்த நாட்டினுடைய, இந்த உலகினுடைய தொன்மை மொழியாக இருக்கின்ற Tamil மொழி எப்போது தோன்றியது என்கின்ற ஒரு உறுதியான செய்தி நமக்கு இல்லை. அது மட்டுமல்ல, அதனுடைய தொன்மையினால் அது கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் அந்த மொழியிலே ஏற்படுத்தப்பட்ட தொல்காப்பியம் என்கின்ற அந்த நூலை இயற்றியவனுடைய காலம் என்ன என்பது நமக்கு தெரியாது. அதற்கு பின்னாலே வந்த வள்ளுவர் எப்படி இருந்தார், எப்போது எழுதினார், என்ன எழுதினார், எவ்வளவு எழுதினார் என்கின்ற வரலாற்று ஆவணங்கள் நமக்கு இல்லை. இப்படி நாம் பல விடயங்களை நாம் ஆவணப்படுத்த தயங்கி இருக்கிறோம், அல்லது மறந்திருக்கிறோம், அல்லது ஆவணப்படுத்தப்பட்ட அவைகள் பிறரால் மறுக்கப்பட்டிருக்கின்றன, மறைக்கப்பட்டிருக்கின்றன என்கின்ற ஒரு நிலையில் தான் நாம் எட்ட வேண்டிய நிலையில் இருக்கிறோம். எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழல் 2000 ஆண்டுகளாக தொடர்ந்து வருகின்ற இந்த சூழலில் தான் உலக மக்கள், உலகில் வாழுகின்ற Tamil மக்கள் மட்டுமல்ல, உலகின் முதன் மொழி என்று போற்றப்படுகின்ற தமிழை உலக மக்கள் கொண்டாட வேண்டும் என்பதற்காகத்தான் உலக Tamil மொழி நாள் என்கின்ற ஒரு நாள் கண்டிப்பாக நாம் ஒரு மாநிலமாக இருந்தாலும் அந்த செயலை செய்தாக வேண்டும் என்கின்ற ஒரு வேட்கையோடு உலக Tamil மொழி நாள் என்பது நமக்கு தேவை. அது எந்த நாளாக இருக்க வேண்டும் என்கின்ற அடுத்த கேள்விக்கு பெறுகின்ற விடைதான், தமிழினமானது மதம் சார்ந்தல்ல, இனம் சார்ந்தல்ல, எல்லை சார்ந்தல்ல, இவைகளையெல்லாம் தாண்டி மனித குலத்தினுடைய மேன்மையை போற்றிய ஒரு இனமாகும். அப்படிப்பட்ட அந்த இனத்திலே தோன்றிய திருவள்ளுவன் அவன் மிகுந்த பரந்த உள்ளத்தோடு வாழ்ந்திருக்கின்றான். பரந்த உள்ளத்தோடு தன்னுடைய மொழியையோ நாட்டையோ தன்னுடைய எல்லையோ அடையாளப்படுத்தாமல் ஒரு பொது நூலை வழங்கியிருக்கின்றான். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என அதற்கு முந்திய புலவன் பாடி உலகை ஒன்றாக கண்டிருக்கின்றான்.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று மற்றொரு புலவன் பாடுகிறான். இப்படி உலக மாந்தரை ஒருமையாக கண்ட அந்த இனத்தை திருவள்ளுவருக்கு பிறகு வந்த பல்வேறு இலக்கியங்கள் பல்வேறு மதவழி இலக்கியங்களாக மாற்றி மக்களை பிரித்தாளுகின்ற நிலையைத்தான் செய்ததை ஒழிய தமிழினுடைய பொய்மை தொன்மையான மரபுகளையோ உண்மையான மரபுகளையோ கொண்டு வர நாம் தயங்கி இருக்கிறோம் அல்லது மறந்திருக்கிறோம். எனவே அதை மீட்டெடுக்கின்ற வகையிலே திருவள்ளுவருக்கு பிறகு மதம் கலாவாமல் மூட நம்பிக்கைகள் கலவாமல் இந்த மொழியினுடைய ஏற்றம்தான் தமிழ், தமிழனுடைய ஏற்றம் என்று பாடிய ஒரு மாபெரும் கவிஞன் தான் சற்றொப்ப 2000 ஆண்டுகளுக்கு பின் தோன்றிய ஒரு கவிஞன் தான் நாம் இன்று கொண்டாடுகின்ற புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள். இனிமை Tamil மொழி எமது, எமக்கு இன்பம் தருபடி வாய்த்த நல் அமுது என்று சொல்லியதோடு அவன் ஏதோ பெருமையை பேசி நின்று விடாமல் எளிய நடையிலே Tamil நூல்கள் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதல் வேண்டும், வெளி உலகிலே சிந்தனையில் புதிது புதிதாக விளைந்துள்ள எவற்றிற்கும் பெயர்களெல்லாம் கண்டு தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடியெல்லாம் செய்து செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் வேண்டும். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிடவும் வேண்டும் என்று ஒரு இனம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொன்னவன். உலகியலில் அடங்களுக்கும் துறைதோறும் நூட்கள் ஒருத்தர் தய இல்லாமல் ஊரறியும் தமிழில் சலசல என எவ்விடத்தும் பாய்ச்சிட வேண்டும். Tamil மொழியை மதங்களிலே சாய்க்காமை வேண்டும். இலவச நூற்கழகங்கள் எவ்விடத்தும் வேண்டும். எங்கள் Tamil உயர்வு என்று நாம் சொல்லி தலைமுறைகள் பல கழித்தோம். குறை கலந்தோய்மில்லை தகத்தாய தமிழை தாபிப்போம் வாரீர் வாரீர் என்று சற்றொப்ப கணியன் பூங்குன்றனாருக்கு பிறகு, திருவள்ளுவனுக்கு பிறகு, ஔவைக்கு பிறகு, திருமூலருக்கு பிறகு மொழிந்த ஒரே Tamil கவிஞன் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். எனவே உலக Tamil மொழி நாள் என்ற ஒன்று அறிவிக்கப்படுமானால் அந்த நாள் அந்த மா கவிஞன் பிறந்த நாளான ஏப்ரல் 29 இருக்க வேண்டும் என்பதையும் இந்த கருத்தரங்கம் வலியுறுத்த வேண்டும் என்கின்ற நோக்கோடு அதற்காகவே கூட்டப்பட்டிருக்கிறது. எனவே நாம் இது குறித்து உலகெங்கும் வாழுகின்ற அமெரிக்கா, மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் வாழுகின்ற அனைத்து தமிழர்களும் ஒருமித்த கருத்தோடு சொல்வோம்.
இனியும் நாம் நம்முடைய மொழியையும் இனத்தையும் மறந்து ஆவணப்படுத்துவதிலே தவறிவிடக்கூடாது என்பதற்காக உலக தமிழ் மொழி நாள் என்று உடனடியாக அறிவிக்கப்பட்டு உலகெங்கும் இருக்கின்ற தமிழர்கள் தம்முடைய வழியை நெறியை கொண்டாடுகின்ற வகையில் இந்த நாள் அமைய வேண்டும். அந்த நாள், அந்த நன்னாள் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பிறந்த நாள் என்கின்ற அந்த செய்தியை மட்டும் என்னுடைய தலைமை உரை செய்தியாக சொல்லி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
உலகெங்கும் வாழும் Tamil சான்றோர் பெருமக்களே, இந்த விழாவில் கலந்து பேசவிருக்கும் அறிஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்று நான் தமிழரின் பொற்காலம் தொடங்கிவிட்டது என்று மிகவும் மகிழ்ச்சியுடன் அனைவருக்கும் சொல்லி வருகின்றேன். அது என்ன பொற்காலம்? சங்க இலக்கியத்திலே நாம் படித்திருக்கின்றோம். அந்த பெருமையெல்லாம் எங்கே சென்றது? 3 எழுத்து தவிர மீதியெல்லாம் சமஸ்கிருதத்திலிருந்து வந்தது என்று சொல்லக்கூடிய துணிவு ஒருவருக்கு இருந்திருக்கிறது தமிழ்நாட்டிலே என்றால், அதை எதிர்த்து போராடி தங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய அல்லல்களையும் அவமானங்களையும் பெற்ற Tamil அறிஞர்கள் பாவாணர், பெருஞ்சித்திரனார், இலக்குவனார் போன்றோர் அடைந்த இன்னல்களை நாம் இன்று நினைத்து அவர்களுக்கெல்லாம் நன்றி செலுத்த வேண்டும். தனித்தமிழ் இயக்கம் தோன்றி Tamil Tamil என்று பேச பாட அனைத்து உரிமைகளையும் பெற்றுத்தந்த தந்தை பெரியார் போன்றவர்களையும் நினைவு கூற வேண்டும். திருச்சியிலே தூய வளனார் கல்லூரியிலே படித்தவன் நான். அங்கே ஐயம்பெருமாள் கோனார் என்ற சிறந்த தமிழறிஞர், நல்ல ஆசிரியர் இருந்தார். ஒரு மாணவன் ஆங்கிலத்திலே எஸ்ஆர் என்று சொல்லாமல் உள்ளேன் ஐயா என்று சொன்னதற்காக அந்த மாணவனை அவர் வெளியேற்றினார். அன்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் திருச்சியிலே ஒரு கூட்டத்திலே பேசுவதாக இருந்தது. 1 மணி நேரம் அவரை Tamil இலக்கியத்திலே திட்டு இலக்கியம் என்று ஒன்று இருந்தால் அது புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்களுடைய திட்டு இலக்கியம்தான் சிறப்பாக இருந்திருக்கும். தமிழை எதிர்த்தவர்களை எவ்வளவு கடுமையாக வன்மையாக திட்ட முடியுமோ அவ்வளவு திட்டி பேசியிருக்கிறார், எழுதியும் இருக்கின்றார். Tamil Tamil என்று பேசுவதற்கு மக்களுக்கு ஒரு உணர்ச்சியை உண்டாக்கிய பல அறிஞர்கள் இருந்தாலும் அது பாமர மக்களை சென்றடைவதற்கு உண்மையிலேயே நாமெல்லாம் சிந்தித்து பார்த்தால் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பராசக்தி ஒரு சாதாரண கதையை அவருடைய வசன திறமையினால் அனைவரும் பேசும்படி கொண்டு வந்தார். அதே மாதிரி கவிதை என்றால் நமக்கு புரியாததாக இருக்க வேண்டும் என்று இருந்ததை அனைவரும் புரிந்து கொள்ளும்படி கொண்டு வந்த பாரதியின் வழியிலே கடவுள் வாழ்த்தும் சிறந்த இலக்கண கவிதைகளும் படித்து எழுதியிருந்த கனக சுப்பரத்தினம் அவர்கள் பாரதிதாசனாக மாறி பின்னர் புரட்சி கருத்துக்களால் புரட்சி கவிஞராக மலர்ந்தவர். தமிழுக்கு நாள் வேண்டும் என்பதில் வேறு கருத்துக்கள் இருக்க முடியாது. ஆனால் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதில்தான் நம்முடைய எண்ணங்களும் செயல்பாடுகளும் இருக்க வேண்டும் என்பதை நான் மிகவும் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கின்றேன். அமெரிக்காவிலே Tamil இருக்குமா என்று நாங்கள் நினைத்த நாட்கள் இருந்தன. இன்று மிகவும் பெருமையுடன் சொல்லிக் கொள்கின்றேன், Tamil பள்ளி இல்லாத ஊரே இல்லை அமெரிக்காவிலே என்ற அளவிலே இருக்கிறது. இங்கு பிறந்து வளர்ந்த குழந்தைகள் பேசும் அருமை Tamil உச்சரிப்பு எங்களை எல்லாம் மயக்குகின்றது. தமிழ்நாட்டிலிருந்து வந்து இங்கே பங்கேற்ற பெருமக்களும் அதை பாராட்டி இருக்கின்றார்கள். அண்மையிலே ஒரு பொங்கல் விழா நடத்தினோம். அதிலே தமிழர் இல்லாத அமெரிக்கர்களை அழைத்து விருந்து வைத்து இங்கு பிறந்த குழந்தைகள் Tamil, Tamil வரலாறு, இனம், பெருமை இதையெல்லாம் ஆங்கிலத்திலே அவர்களுக்கு சொன்ன பொழுது எனக்கு உண்மையிலேயே மிகவும் பெருமையாக இருந்தது. இதை உலகெங்கும் வாழும் தமிழர்கள் நாம் செய்ய வேண்டும். நமக்குள்ளே பேசிக் கொண்டிருக்காமல் மற்றவர்களை அழைத்து அவர்களுக்கு தமிழின் பெருமையை சொல்ல வேண்டும், அவர்களை உணர வைக்க வேண்டும். திருக்குறளை அனைத்து உலகத்திற்கும் எடுத்துச் செல்லும் கடமை உள்ளது. இதையெல்லாம் நாம் செய்ய வேண்டியிருக்கிறது. ஐயா அவர்கள் சொன்னார்கள், புரட்சி கவிஞர் இல்லாதிருந்தால் இன்று 5 வயது, 8 வயது, 10 வயது சிறுமிகள் கவிதை இயற்றும் அளவிற்கு Tamil வளர்ந்திருக்குமா? Tamil கவிதை உலகம் வளர்ந்திருக்குமா? பாரதிதாசன் பரம்பரை என்று சொன்னால் இன்று பட்டி தொட்டியெல்லாம் கிராமத்து குழந்தைகள் எல்லாம் கவிதை எழுதுவதும் கவிதை படிப்பதும் பார்த்தால் நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே ஒரு பட்டமளிப்பு விழா. அங்கு வந்திருந்த சிறப்பு பேச்சாளர் Tamil படிப்பதால் உங்களுக்கு எந்த பயனும் இல்லை என்ற அளவிற்கு பேசிவிட்டார். அதை கேட்ட ஒரு மாணவர் தனக்கு வந்திருந்த வேலை பட்டயத்தை அங்கேயே கிழித்தெறிந்து, நான் இந்த வேலைக்கு செல்ல போவதில்லை, தமிழைத்தான் வளர்க்கப் போகிறேன் என்று யுனெஸ்கோ குரியரிலே பல ஆண்டுகள் பணிபுரிந்த மணவை முஸ்தபா அவர்கள் செம்மொழி தமிழாக வேண்டும் என்பதற்காக தன் வாழ்நாள் உழைப்பாக செய்தவர். அந்த மாதிரி எவ்வளவோ உழைப்பாளிகள் இருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் பாராட்டுவதை நாம் கடமையாக கொள்ள வேண்டும். நாங்கள் இங்கு அமெரிக்காவிற்கு அழைக்காத தமிழ் அறிஞர்களே இல்லை என்ற அளவிற்கு பல்துறை வல்லுநர்களை அழைத்து இங்கே சிறப்பு செய்திருக்கின்றோம். இது உலகெங்கும் பரவ வேண்டும். இன்று உலகத்திலே தமிழர் இல்லாத நாடே இல்லை என்ற அளவிற்கு வந்துள்ளது. ஆனால் தமிழ் இருக்க வேண்டும், தமிழின் பெருமை தெரிய வேண்டும். புரட்சி கவிஞர் உலக கவிஞராக அவர் மட்டும் ஆங்கிலத்தில் எழுதியிருந்தால் நோபல் பரிசு போன்ற பரிசுகள் கட்டாயம் கிடைத்திருக்கும். அதையெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். தமிழர் அல்லாத மற்றவர்களுக்கு எடுத்துச் செல்வதில் தான் நம்முடைய முனைப்பு இருக்க வேண்டும். அதற்கு இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். உலகத்தமிழ் மொழி நாள் என்பது உலகிற்கு தெரிய வேண்டும். அதற்கு நாம் தமிழக அரசையும் மற்ற அரசுகளையும், சிங்கப்பூர், மலேசியா, மொரீஷியஸ், மற்ற அரசுகளையும் தொடர்பு கொண்டு அவர்களையும் நாம் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று வேண்டுகின்றேன். மிகவும் முக்கியமாக இன்று உலக அளவிலே தமிழர்கள் சிறப்பாக வாழ்கிறார்கள், வளர்ந்து வருகிறார்கள். நண்பர் ஜானகிராமன், என்னுடைய அருமை நண்பர் சம்பந்தம் போன்றவர்கள், பாலா சாமிநாதன் போன்றவர்கள் இங்கு அமெரிக்காவிலே பல்கலைக்கழகங்களிலே தமிழை புகுத்தி நிறுவனங்களை ஏற்படுத்தி செய்கின்றார்கள். ஆனால் அங்கு உட்கார அங்கு தகுதியுடன் உள்ள தமிழ் அறிஞர்கள் இருக்கிறார்களா என்றால் அது வேதனை உள்ளதாக இருக்கின்றது. அதற்கெல்லாம் நாம் தமிழ் ஆராய்ச்சி மாணவர்களை ஊக்குவித்து அவர்களுக்கு வேண்டியதை செய்து உலகெங்கும் தமிழ் பரவுவதற்கு, உலகெங்கும் புரட்சி கவிஞரை கொண்டு சேர்வதற்கு நாம் ஒவ்வொருவரும் நம்மால் முடிந்தது செய்வோம். அதிலே அமெரிக்காவிலே 9 நாள் விழா எடுத்து புரட்சி கவிஞர் பாரதிதாசனை சிறப்பாக கொண்டாடும் என்னுடைய அருமை தம்பி துரைக்கண்ணன் அவர்களை இன்று நான் உண்மையிலேயே மனதார பாராட்டுகின்றேன். இதே மாதிரி உலகெங்கும் விழாக்கள் எடுக்கும் அனைவரையும் நான் பாராட்டுகின்றேன். புரட்சி கவிஞர் என்பது தமிழ், தமிழுக்காக உயிர் உயிர் என்று போற்றி வழங்கி வாழ்ந்த ஒரு உத்தம மனிதர். அவரை நேரே பார்த்திருக்கின்றேன். ஜாதியை பற்றி பேசும்பொழுது உங்களுக்கெல்லாம் தெரியும், இருட்டறையில் உள்ளதாடா உலகம், ஜாதி இருக்கின்றது என்பவனும் இருக்கின்றானே என்று வேதனைப்பட்ட அளவிற்கு அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் செதுக்கப்பட்டவை. இனி ஒருவர் அவ்வாறு படைக்க முடியுமா என்று நினைக்க தோன்றும் வார்த்தைகள். அவரை புகழ்ந்து உலக தமிழ் மொழி நாள் உண்டாக்க நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, அமெரிக்க தமிழர்கள் சார்பிலே உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். வாழ்க தமிழ். வணக்கம்.